250 கிராம் நான் மைதா எடுத்திருக்கிறேன். அதுக்கு நீங்கள் 3 டேபிள் ஸ்பூன், இது வந்து டேபிள் ஸ்பூன், 3 டேபிள் ஸ்பூன் நீங்கள் இருந்தாலும் அதுவும் நல்லாயிருக்கும். 1/4 டீஸ்பூன் நான் உப்பு சேர்த்துருக்கேன். பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் அதிகமாக, கொஞ்சம் சில நேரம் இந்த மாதிரி கட்டிகளாக இருக்கும்போது ஆங்காங்கே இது உடச்சி விட்றணும். நீங்கள் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடணும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்கு அதை நான் சூடு பண்ண வைக்க போகிறேன். அடித்து எடுத்துக்கணும் முட்டை. அடித்து இந்த முட்டையிலே இந்த வெனிலா எசன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் 150 ml நான் எண்ணெய் எடுத்திருக்கிறேன், சன்ஃப்ளவர் ஆயில். இதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதில் கொஞ்சோண்டு நான் இப்போ 1/4 கிலோ சீனி அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம ஆட் பண்ணி வந்துக்கோங்க. இப்போ இது நல்லா க்ரீமியாக இருக்குது இந்த காஃபி. ஆகையினால நான் இந்த காஃபியை கலக்கிறேன். ரேட்டு இதுவும் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்க வேண்டாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவை ஜென்டிலாக கலக்கணும். ரொம்ப அதாமல் நான் ஜஸ்ட்டு மிக்சரில் வந்து இப்படி அடித்து வச்சுருக்கிறேன். இந்த பேட்டர் இப்படி இருக்கும், நல்லா ஃப்ளஃபியாக நல்லா இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் 160 170 டிகிரி கூட நீங்கள் ஓவனில் வச்சுருக்கலாம். நம்ம ஓவனில் வைக்க போகிறோம். ரெண்டாவது ஸ்டாண்டில் வைக்கணும், சென்டரில் வைக்கணும்.